السلام عليكم ورحمة الله وبركاته. الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيدنا محمد وعلى آله وصحبه أجمعين، أما بعد. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, அல்லாஹ்வுடைய கோபத்தை விட்டும், அல்லாஹ்வுடைய அதிருப்தியை விட்டும், அல்லாஹ்வுடைய தண்டனையை விட்டும் எம்மை பாதுகாத்துக் கொள்வதற்கு உரிய மிகப்பெரிய ஒரு அமல் தான் சதகத்து சிர், ரகசியமாக செய்யக்கூடிய சதகா. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார்கள், சதகத்து சிர், ரகசியமாக செய்யக்கூடிய சதகா, துத்ஃபிஉ கதபர் ரப், அல்லாஹ்வுடைய கோபத்தை தணிக்க செய்துவிடும், அல்லாஹ்வுடைய அதிருப்தியை தணிக்க செய்துவிடும். அப்படி என்றால் அல்லாஹ்வுடைய அன்பை பெற்றுத் தரும். ஒரு மனிதன் ரகசியமாக சதகா கொடுப்பதன் மூலமாக அல்லாஹ்வுடைய அன்பை அடைந்து கொள்கின்றார். நாங்கள் செய்யக்கூடிய நல்ல காரியங்கள் மோசமான முடிவை விட்டும் எம்மை பாதுகாக்கும் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஹதீஸ் தபரானியிலே பதிவாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, நாளை மறுமை நாளையிலே ஒரு மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பயங்கரமான வேதனை சூட்டிலிருந்து ஒரு மனிதன் பாதுகாக்கப்பட்டு அரசுடைய நிழலை பெறக்கூடிய ஏழு பேர்களில் ஒருவரை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு மனிதர் தஸத்தக பிஸதகா, அவர் சதக்காவை கொடுத்தார், வலது கையினால் கொடுத்தார். அவர் வலது கையினால் கொடுத்தது இடது கைக்கு தெரியாது. அப்படி மறைமுகமாக யாருக்கும் தெரியாதவாறு கொடுத்தார். அவருக்கு நாளை மறுமை நாளையிலே அரசுடைய நிழலை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கொடுப்பான் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொன்னார். சதக்காவை மக்களுக்கு தெரியும் அளவு கொடுப்பது சிறந்ததா அல்லது மறைத்து கொடுப்பது சிறந்ததா என்ற கேள்விக்குரிய பதிலை அல்லாஹ் சொல்கின்றான். இன் துப்து ஸதகாத் ஃபனிஇம்மாஹி, நீங்கள் சதக்காவை வெளிப்படுத்தி மக்களுக்கு தெரியும் அளவுக்கு கொடுத்தால் அது மிகச் சிறந்ததுதான். ஆனால் அதை மறைத்து வதுத்தூஹல் ஃபுகரா, தேவையுள்ளவர்களுக்கு கொடுத்தார். இந்த நாட்டிலே பாதிக்கப்பட்ட சகோதரர்கள் சில வினாடிகளிலே சில நிமிடங்களிலே தன் சொத்துக்களை இழந்து விட்டார்கள். அவர்களை தேடிச் சென்று யாருக்கும் தெரியாதவாறு அவர்களது வாழ்வாதாரத்தை நாம் உயர்த்தி விட்டார். அவர்களுக்குரிய தேவை, வீட்டு தேவையா, பொருளாதாரத்துடைய தேவையா, யாருக்கும் தெரியாமல் நாம் சென்று கொடுத்தால் அல்லாஹ் சொல்கின்றான், ஃபஹுவ கைருல் லக்கும், நீங்கள் தெரியுமா அளவுக்கு கொடுப்பதை விட இப்படி மறைத்து கொடுப்பது மிகச் சிறந்தது. வயுகஃபிரு அன்கும் மின் சய்யிஆத்திக்கும், அல்லாஹ் தஆலா உங்களது பாவங்களை மன்னிக்கின்றான் என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மறைமுகமாக கொடுக்கக்கூடிய சதக்காவுக்கு இவ்வளவு சிறப்புகளை சொல்லி காட்டியிருக்கின்றார். அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, மனிதனுக்கு ஏற்படக்கூடிய பெரும் ஆபத்திலிருந்து மனிதனை பாதுகாப்பது ரகசியமாக செய்யக்கூடிய அமல்கள்.
யாருக்கும் தெரியாதவாறு செய்யக்கூடிய அமல்கள் மனிதனை பெரும் ஆபத்திலிருந்து பாதுகாக்கும். நம் அனைவருக்கும் தெரிந்த ஒரு ஹதீஸ், ரியாது சாலிஹீனிலே வாசிக்கப்படக்கூடிய ஒரு ஹதீஸ். மூன்று பேர் குகைக்கு ஒதுங்கினார்கள். கண்ணியமானவர்களே, அவர்களுக்கு வெளியாக முடியவில்லை, குகையின் வாசல் மூடப்பட்டு விட்டது. மூன்று பேரும் வாழ்க்கையிலே செய்த ரகசியமான மூன்று அமல்களை சொல்லி அல்லாஹ்விடத்தில் துஆ செய்தார். ஒருவர் துஆ செய்தார், யா அல்லாஹ், எனக்கு பேரண்ட்ஸ் இருந்தார்கள், பெற்றோர்கள் இருந்தார்கள். எனது வளமை அவர்கள் சாப்பிடாத வரைக்கும் நான் சாப்பாட்டை சாப்பிட மாட்டேன். ஒரு நாள் வந்தேன், லேட் ஆகிவிட்டது, பெற்றோர் தூங்கிவிட்டார்கள். மறுநாள் காலை வரைக்கும் நானும் எனது பிள்ளைகளும் சாப்பிடாமல் பார்த்து கொண்டிருந்தேன். நான் செய்தது உனக்கு விருப்பமாக இருக்கும் என்றால் எமக்கு இருக்கக்கூடிய இந்த கஷ்டத்தை நீக்குவாயாக என்று துஆ செய்தார். அல்லாஹ் அந்த கஷ்டத்தை நீக்கினார். இரண்டாவது மனிதர் ஹராமான ஒரு பாவத்தை செய்வதற்குரிய சந்தர்ப்பத்தை பெற்றுக்கொண்டார். அந்த பெண் சொன்னார், யா அப்துல்லாஹ் இத்தகில்லா, அல்லாஹ்வுடைய அடிமையே, அல்லாஹ்வை பயந்து கொள் என்று எனக்கு ஒரு வசியத்தை செய்தார். அதை கேட்டு நான் அந்த பாவத்தை விட்டேன். நான் உனக்காக வேண்டி இந்த பாவத்தை விட்டிருந்தால் எமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த சோதனையை நீக்குவாயாக என்று அவர் துஆ செய்தார். அந்த கல் விலகி கொண்டது, ஆனால் வெளியாக முடியவில்லை. மூன்றாவது மனிதர் ஒரு வியாபாரி. அல்லாஹ் அவருக்கு நிறைய சொத்துக்களை கொடுத்திருந்தார். அவரிடத்தில் ஒரு மனிதர் வேலை செய்தார். அவர் கூலியை பெறாமல் சென்று விட்டார். நீண்ட நாட்களுக்கு பின்னால் வந்தார். வந்து சொன்னார், எனது கூலியை எனக்கு நீங்கள் தந்து விடுங்கள் என்றார். அவர் ஒரு பள்ளத்தாக்கு நிறைய ஆடுகளை காட்டியதோ உங்களது கூலிந்தா இருக்கின்றது என்றார். இவர் சொன்னார், நீங்கள் பரிகாசம் செய்கின்றீர்களா? இல்லை, உங்களுக்குரிய கூலியை எடுத்து நான் இன்வெஸ்ட் பண்ணி இப்படிப்பட்ட சொத்துக்களை நான் உங்களுக்கு வைத்திருக்கின்றேன் என்றால், நான் செய்தது உனக்காக வேண்டி என்று இருக்கும் என்றால், யா அல்லாஹ் எமக்கு ஏற்பட்ட சோதனையை நீக்குவாயாக என்று அவர் துஆ செய்தார். அவர்களுக்கு அவர்களுக்கு ஏற்பட்ட கஷ்டத்தை அல்லாஹ் நீக்கிய வரலாறை ஹதீஸிலே நாம் காணக்கூடியதாக இருக்கின்றது. அன்புக்குரியவர்களே, கண்ணியமானவர்களே, இது கொடுக்க வேண்டிய கட்டம். எம்மால் எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு நாம் கொடுப்போம். எம்மால் எவ்வளவு கொடுக்க முடியுமோ அவ்வளவு கொடுப்போம். இந்த கட்டம் கஞ்சத்தனம் காட்ட வேண்டிய கட்டம் கிடையாது. அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஒரு விஷயத்தை குர்ஆனிலே சொல்கின்றான். யார் தனக்கு கொடுக்கப்பட்டதை கொடுக்காமல் கஞ்சத்தனம் காட்டுகின்றார்களோ அது அவர்களுக்கு நலவென்று நினைக்க வேண்டாம். பல் ஹுவ ஷர்ருல் லஹும், அது அவர்களுக்கு ஆபத்தானது என்று அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா சொல்லி காட்டியிருக்கின்றான். கண்ணியமானவர்களே, எம்மால் எப்படியெல்லாம் கொடுக்க முடியுமோ, எவ்வளவு கொடுப்பதற்குரிய வசதி இருக்கின்றதோ அப்படிப்பட்டதை அந்த மக்களுக்கு நாம் கொடுப்போம். கண்ணியமானவர்களே, பார்ப்பதற்கும் கேள்விப்படுவதற்கும் மனது தாங்க முடியாத ஒரு நிகழ்வு, வர்ணி பேசி முடிக்க முடியாத ஒரு நிகழ்வு. அல்லாஹ் இப்படிப்பட்ட ஒரு நிகழ்வை எமக்கு ஏற்படுத்தி விடக்கூடாது. அல்லாஹ் அதை விட்டு நம்மை பாதுகாப்பதற்கு தந்த மிகப்பெரிய ஒரு ஆயுதம் தான் சதக்கா. அல்லாஹ்வுக்காக வேண்டி அந்த மக்களுக்கு உதவி செய்வோம். ரகசியமாகவும் பரகசியமாகவும் இந்த சதக்காவை நாம் செய்து அந்த மக்களுக்கு உதவி செய்வோம். அல்லாஹ் அவர்களுக்கு ஏற்பட்ட கஷ்டங்களை நீக்க வேண்டும். அவர்களுக்கு ஏற்பட்ட இழப்பை விட சிறந்ததை அல்லாஹ் கொடுக்க வேண்டும். அல்லாஹ் அவர்களுக்கு என்னென்ன சோதனையை கொடுத்தானோ, எப்படிப்பட்ட நல்ல வாழ்க்கையை கொடுத்தானோ, அதை விட சிறந்த வாழ்க்கையை அல்லாஹ் அவர்களுக்கு கொடுத்து சந்தோஷத்தை கொடுக்க வேண்டும் என்று நாம் அனைவரும் துஆ செய்வோம். அல்லாஹ் அனைவரையும் பொருந்திக் கொள்வானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.